Bhagyam channel நேயர்களுக்கு இனிய நற்காலை வணக்கங்கள். நவகிரகங்களின் நல்லாசியுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள்.
ஆனந்த ராகமாய் ஓர் ஆன்மீக பயணம். நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் Bhagyam சேனல். வழங்குவோர் அன்புடன் கல்யாண் ஜுவல்லர்ஸ். இது உங்கள் பாக்கியம், எங்கள் பாக்கியம்.
இன்றைய தினம் இருபது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தமிழ் விசுவாவசு வருடம் கார்த்திகை மாதம் நான்காம் நாள் வியாழக்கிழமை. இன்றைய திதி அமாவாசை மதியம் பன்னிரண்டு பதினெட்டு வரை, பின்பு வளர்பிறை பிரதமை. இன்றைய நட்சத்திரம் விசாகம் காலை பத்து மணி நாற்பத்தி மூன்று நிமிடம் வரை, பின்பு அனுசம். இன்றைய ராசி பலன்கள். அநீதியை கண்டு பொங்கும் மேசராசி அன்பர்களே, இன்றைய தினம் திருப்திகரமான பணவரவு மன மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடும். உத்தியோகத்தில் புதிய மாற்றங்களால் மன மகிழ்ச்சி அடைவீர்கள். தொழிலில் லாபங்கள் அதிகரித்து காணப்படும். குடும்பத்தில் ஒற்றுமையும் மன மகிழ்ச்சியும் அதிகரித்து காணப்படும். பழைய பாக்கிகள் வசூலாகக்கூடிய நாளாக இன்றைய தினம் இருக்கும். நண்பர்களின் உதவியால் முன்னேற்ற பாதையை நோக்கி பயணிப்பீர்கள். இஷ்ட தெய்வ வழிபாடு இன்னல்களை நீக்கி கொடுக்கும். தைரியத்தை குணமாக கொண்ட ரிஷபராசி அன்பர்களே, புதிய வாய்ப்புகளால் மனமகிழ்ச்சி அடைவீர்கள். இன்றைய தினம் நீண்ட நாளாக இருந்து வந்த குழப்பங்களுக்கு தீர்வுகளை காண்பீர்கள். வாழ்க்கை துணையுடன் அந்யோன்யம் அதிகரித்து காணப்படும். செய்யும் தொழிலில் முன்னேற்றமான சூழல் உருவாகும். மாணவர்களுக்கு கல்வியில் திறமைகள் மேம்பட்டு காணப்படும். சுபகாரிய தடைகள் யாவும் நீங்கி மன மகிழ்ச்சி அடையக்கூடிய நாளாக இன்றைய தினம் இருக்கும். இன்றைய தினம் விநாயகர் வழிபாடு வினைகளை நீக்கி தரும். அறிவாற்றல் மிக்க மிதுன ராசி அன்பர்களே, இன்றைய தினம் தொழிலில் போட்டிகள் இருந்தாலும் லாபங்களை காண்பீர்கள். கொடுக்கல் வாங்கலால் ஆதாயங்களை அடைவீர்கள். மாணவர்களுக்கு மட்டற்ற மகிழ்ச்சியில் கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். வேலை தேடுபவர்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் மன மகிழ்ச்சியை தரும். குழந்தைகளால் மனமகிழ்ச்சி அடைவீர்கள். எதிர்பார்த்த வங்கிக் கடன்கள் வந்து சேரும். திருமால் வழிபாடு திருப்பங்களை தரக்கூடும். சிறப்பான சிந்தனை திறன் கொண்ட கடகராசி அன்பர்களே, இன்றைய தினம் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் காணப்படும். சிந்தனைகளில் புது தெளிவு பிறக்கும். இன்றைய தினம் புதிய வழிபாடுகளால் மன மகிழ்ச்சி அடைவீர்கள். மாணவர்கள் விளையாட்டுத் துறைகளில் சிறந்து விளங்குவார்கள். குடும்பத்தினரின் அந்யோன்யமும் ஒத்துழைப்பும் முன்னேற்ற பாதைக்கு அழைத்து செல்லும். மொத்தத்தில் மன மகிழ்ச்சியும் மன நிறைவும் மிகுந்த நாளாக இன்றைய தினம் இருக்கும். இன்றைய தினம் நந்தி தேவர் வழிபாடு நன்மைகளை கொடுக்கக்கூடும்.
சாஸ்திர சம்பிரதாயங்களை மதிக்கும் சிம்மராசி அன்பர்களே, இன்றைய தினம் தொழிலில் முன்னேற்றமான சூழ்நிலைகள் நிலவி வரும். போதுமான பொருளாதார நிலை மன நிறைவை தரும். அரசு வழியில் ஆதாயங்களை காண்பீர்கள். மாணவர்கள் கல்வியில் சிறந்து விளங்குவார்கள். சொத்துக்களால் ஆதாயங்களை அடையக்கூடிய நாளாக இருக்கும். பெண்கள் விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். தாய்வழி உறவுகளின் அந்யோன்யம் அதிகரித்து காணப்படும். இன்றைய தினம் விநாயகர் வழிபாடு வினைகளை தீர்த்து கொடுக்கும். விடாமுயற்சி கொண்ட கன்னிராசி அன்பர்களே, இன்றைய தினம் புதிய முயற்சிகளால் ஆதாயங்களை காண்பீர்கள். எதிர்பார்த்த நல்ல தகவல்கள் உங்களை வந்து சேரும். சிந்தனைகளை செயலாக்கக்கூடிய ஆற்றல் பிறக்கக்கூடும். இன்றைய தினம் மாணவர்களுக்கு ஞாபகத்திறன் அதிகரித்து காணப்படும். தம்பதியரிடையே ஒற்றுமை மேலோங்கி இருக்கக்கூடும். சகோதர வழியில் ஆதாயங்களை காண்பீர்கள். இன்றைய தினம் பெருமாள் வழிபாடு பெருமைகளை கொடுக்கும். அன்பிற்கு அடிபணியும் துளாராசி அன்பர்களே, இன்றைய தினம் பொருளாதாரத்தில் சிறந்த முன்னேற்றங்கள் காணப்படும். அதிர்ஷ்ட வாய்ப்புகள் அதிகரித்து காணப்படும். பெண்கள் விலை மதிப்பு மிக்க பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். உங்களுடைய பேச்சுக்கு மதிப்பும் மரியாதையும் கிடைக்கக்கூடும். குடும்பத்தினரின் தேவைகள் யாவற்றையும் நிறைவேற்றி மகிழ்ச்சி அடைவீர்கள். முதலீடுகளால் ஆதாயங்களை காணக்கூடிய நாளாக இருக்கும். வேலவன் வழிபாடு வெற்றிகளை குவித்து கொடுக்கும். உறுதியான மனம் கொண்ட விருச்சிக ராசி அன்பர்களே, இன்றைய தினம் எடுத்த முயற்சிகள் யாவற்றிலும் வெற்றிகள் கிடைக்கக்கூடும். தொழிலில் சிறப்பான முன்னேற்றங்களை காண்பீர்கள். புதிய நட்புகளால் ஆதாயங்களை அடைவீர்கள். தம்பதியரிடையே ஒற்றுமை மேலோங்கி இருக்கக்கூடும். மாணவர்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரித்து காணப்படும். இன்றைய தினம் உங்களுடைய உழைப்பினால் உயர்வுகளை காண்பீர்கள். ஆஞ்சநேயர் வழிபாடு அனுகூலங்களை பெற்றுத்தரக்கூடும். போராட்ட குணமுள்ள தனுசு ராசி அன்பர்களே, இன்றைய தினம் குடும்பத்தில் சுபகாரிய பேச்சுக்களால் மனமகிழ்ச்சி அடைவீர்கள். வேலைப்பளு சற்றே அதிகரித்து காணப்படும். கொடுக்கல் வாங்கலில் சற்று கவனம் தேவைப்படும். வீண் விரயங்களை தவிர்ப்பது நன்மை பயக்கும். பழைய நண்பர்களை சந்திப்பதால் மன மகிழ்ச்சி அடைவீர்கள். அலைச்சல் சற்று அதிகரித்தாலும் அலைச்சலுக்கு ஏற்ற பலன்களை அடைவீர்கள். இன்றைய தினம் மகாலட்சுமி வழிபாடு உங்களுக்கு மனமகிழ்வை கொடுக்கக்கூடும்.
திட்டமிட்டு செயல்படும் மகர ராசி அன்பர்களே, இன்றைய தினம் உங்களுடைய திட்டங்கள் யாவும் வெற்றிகளை கொடுக்கக்கூடும். பொருளாதார நிலையில் உயர்வை காண்பீர்கள். நீண்ட நாளைய பிரச்சனைகளுக்கு முடிவுகளை காணக்கூடியதாக இருக்கும். மாணவர்களுக்கு பாராட்டுக்கள் கிடைக்கக்கூடும். அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வரக்கூடும். இன்றைய தினம் உங்களுடைய விடாமுயற்சியால் வெற்றிகளை காண்பீர்கள். குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு அனுகிரகங்களை அதிகரித்து கொடுக்கும். தன்னிகரற்ற கும்பராசி அன்பர்களே, இன்றைய தினம் நண்பர்களால் மனமகிழ்ச்சி அடைவீர்கள். உத்தியோகத்தில் உங்களுக்கு கௌரவம் கூடியிருக்கும். இன்றைய தினம் உங்களுடைய நிர்வாகத்திறன் மேம்பட்டு காணப்படும். வாழ்க்கை துணை வழியில் ஆதாயங்களை காண்பீர்கள். மாணவர்களுக்கு மதிப்பும் மரியாதையும் மிக்க நாளாக இன்றைய தினம் இருக்கும். இன்றைய தினம் அண்டை அயலாருடன் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி ஒற்றுமை மேலோங்கி இருக்கும். இஷ்ட தெய்வ வழிபாடு இன்னல்களை நீக்கி தரும். கனவுலகில் மிதக்கும் மீனராசி அன்பர்களே, இன்றைய தினம் அதிர்ஷ்ட தேவதை உங்களை தேடி வரக்கூடிய நாளாக இருக்கும். வேலை தேடுபவர்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் மன மகிழ்ச்சியை கொடுக்கும். மன நிறைவும் மன மகிழ்ச்சியும் அதிகரித்து காணப்படக்கூடிய நாளாக இன்றைய தினம் இருக்கும். புதிய நட்புகள் உங்களை முன்னேற்ற பாதைக்கு அழைத்து செல்லக்கூடும். உத்தியோகத்தில் சுமூகமான சூழல் நிலவி வரும். எதிர்பார்த்த நல்ல செய்திகள் உங்களை தேடி வரக்கூடும். இன்றைய தினம் பைரவர் வழிபாடு உங்களுடைய பயங்களை கடந்து வெற்றிகளை காண உதவும். நேயர்களே, இன்றைய ராசி பலன் பகுதி இத்துடன் நிறைவு பெறுகிறது. மீண்டும் நாளை காலை இதே நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் உமா மகேஸ்வரி. நன்றி, வணக்கம்.